ஒரு முறை VBS work ஷாப்காக நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறேன். என்னை அனுப்புனவங்க உங்க செலவுக்கு காசு இருக்கான்னு கேட்டாங்க. நான் ரொம்ப பெருமையா இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா அன்னைக்கு கூட என்னுடைய பையனும் வரேன்னு சொன்னதுனால எனக்கிட்ட இருந்த கொஞ்சம் பைசாவை நான் அவனுக்கும் டிக்கெட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால போயிட்டோம். ஒரு சொந்தக்காரங்களுடைய வீட்டுல இருந்தோம். அங்கிருந்து காலையில அதே ஊர்ல நடக்கிற அந்த VBS work ஷாப்புக்கு போனோம். ஆனா கொஞ்சம் தாமதமா போறதுனால எனக்கு ஆட்டோல போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆட்டோவுக்கு நான் பைசா செலவு பண்ணணும். அதனால என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியே யோசிச்சுட்டே கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு வர, ஆண்டவரே நான் உங்களுக்காக தான் வந்தேன், ஆனா என் கையில இப்படி பைசா இல்லாத சூழ்நிலையா இருக்கு, நான் நடந்து போறேன், ஆட்டோவுல போகணும்னு எனக்கு தோணுது, ஆனா இல்லாததுனால நடந்து போறேன், கொஞ்சம் வேகமா நடக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே போறேன். அப்பதான் சோதனைக்கு ஒரு ஆட்டோ வந்து, அம்மா ஆட்டோ வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. வேணான்னு சொல்லிட்டேன். கையில பைசா இருந்தது, ஆனா கரெக்டா இருந்தது. அதை செலவு பண்ணிட்டு நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு போயிட்டே இருக்கேன். என் பக்கமா நான் போற இடத்துல ஆப்போசிட்ல ஒருத்தவர் ஒரு பேக் ஒண்ணு மாட்டிட்டு வராரு. அவர் என்ன பார்த்தாரு, நான் அவரை பார்த்தேன். கொஞ்சம் தூரம் கடந்து போயிட்டோம். திரும்பி பாக்குறேன், அவரும் என்ன திரும்பி பாக்குறார். மறுபடியும் இங்க வான்னு என்ன கூப்பிட்டார். அவர் வந்து ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டியிருந்தார். அவர் கையில ஒரு சூட் கேஸ் இருந்துச்சு. அப்ப நான் அவர்கிட்ட, நான் உங்களை எங்கேயாவது பார்த்துருக்கிற மாதிரி இருக்கு. அவரும் அதே கேள்வி என்கிட்ட கேட்டார். அம்மா, நீ போற பாதை இருளான பாதை, ஆனா உனக்குள்ள இந்த வெளிச்சம் இருக்குல்ல, அந்த வெளிச்சம் உன்னை பலப்படுத்தும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். அதனால நீ தைரியமா போ. இதுக்கப்புறம் உனக்கு சில பிரச்சனைகள் வரும், உனக்குள்ள தேவ ஒளியினால அதை உன்னால மேற்கொள்ள முடியும். அதனால நீ சமாதானத்தோடு போ. நான் ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்தேன், 80,000 சம்பளம் வாங்கினேன். ஆனா அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இப்ப தேவனுடைய ஊழியத்தை செய்யறேன். அதனால கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். நீ கர்த்தரை நம்புறனால நீ செழிப்ப போ அப்படின்னு சொன்னாரு. உங்க பேர் என்னன்னு கேட்டேன். யோவான்னு சொன்னாரு. உண்மையாவே தேவனுடைய சீஷனாகிய யோவானை பார்த்த ஃபீல் எனக்கு இருந்துச்சு. என் மனசுல ஒரு தைரியம், ஒரு உற்சாகம். வேதனையோட தொய்ந்த கால்களோட நான் நடந்து கொண்டிருந்தேன். ஆனா அவருடைய வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் ரொம்ப தைரியமா நடந்து போய் ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்பினேன். எங்க வீட்டுல உள்ளவங்க கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அவங்களும் ஆச்சரியப்பட்டாங்க. உண்மையாவே இந்த சம்பவத்தை என்னால வாழ்க்கையில மறக்கவே முடியாது. நாமும் தோய்ந்து போகிற நேரத்துல, தேவனிடத்துல சில சந்தேகங்கள் எழும்புற தருணத்துல ஆண்டவர் நம்மை தேற்ற யாரையாவது ஒருவரை அனுப்பி கொண்டுதான் இருக்கிறார். இந்த சாட்சி உங்களை உற்சாகமூட்டதா இருந்துச்சுன்னா, மனதால அதைரியப்பட்டிருக்கிறவங்களுக்கு இந்த சாட்சிய ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தேவனுக்குள்ளாக பலப்படட்டும்.